Hello friends, welcome to Pooja Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 250 கிராம் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் தளதளன்னு இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த டைமில் வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம இப்போ இதில் சேர்த்தாச்சு. ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கிறேன். இதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும்போது வந்து கண்ணாடி பதம் வந்தாலே நமக்கு போதுமானது. நல்லா வதங்கி வரணும் அந்த மாதிரி இல்லை. இதுக்கு தேவையான அளவு வந்து தக்காளி நான் 2 தான் எடுத்திருக்கேன். 250 கிராம் மாவுக்கு வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா இப்போ நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இந்த கலவையை வந்து இப்போ நம்ம இந்த மாவில் தான் சேர்த்துக்க போகிறோம். மாவு பாருங்கள் நல்லா ஊறி போய் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து இப்படி ஊறி இருந்தால் தான் நமக்கு வந்து தோசை ஊற்றும்போது தோசை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால ஒரு 10 நிமிஷம் என்றைக்குமே நம்ம வந்து கோதுமை மாவு கலக்கிறோம் அப்படின்னா 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் தோசை. இப்போ இதுக்கு கூட கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். இப்போ வந்து தோசை தவா நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் மாவு எடுத்து ஊற்றி இந்த மாதிரி மாவை நல்லா விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் ஒரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தாச்சுன்னா சூப்பரான நமக்கு கோதுமை தோசை ரெடி ஆகிடும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.